நீங்கள் என் நாமத்து நிமித்தம் பிதாவினிடத்தில் kettukkolvathu எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் ஒன்று செய்யணும். நீங்கள் போய் கனி கொடுக்கணும். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை kettukkolvathu எப்போ நடக்குங்கிறாரு? நீங்கள் போய் கனி கொடுக்கணும். சபைக்குள்ள வந்துட்டீங்க, கர்த்தருக்குள்ள வந்துட்டீங்க, இயேசுதான் சொந்த ரட்சகன் இருக்கிறீங்க. நீங்கள் போய் உங்களுடைய சொந்த பந்தங்கள் மத்தியில, உங்கள் உலகத்துக்கு முன் மத்தியில இயேசு கிறிஸ்துவினுடைய கிரியையை நீங்க செய்யணும். நன்மை செய்யணும், தீமையை விட்டு விலகணும், அன்பை பாராட்டணும். கனி என்பது ஆவியின் கனி. கலாத்தியர் நிருபத்தில் எழுதப்பட்டிருக்கல, ஆவியின் கனியோ அத்தனையும் உங்ககிட்ட காணப்படணும். இதெல்லாம் இருந்தாதான் பிதாவாகிய தேவன் உங்க சத்தத்தையே கேட்பாரு, உங்க ஜெபத்தையே கேட்பாரு. இன்னைக்கு நிறைய பேர் என்ன ஜெபிச்சாலும் கிடைக்கல கிடைக்கலம்பீங்க. உலகத்துக்காக வேணா எது வேணா கிடைச்சிருங்க. உலகத்துல இருக்க பணங்களோ வசதியோ வாய்ப்போ எதுனாலும் கிடைச்சிரும். ஆனா உங்க பிள்ளைங்களுடைய ரட்சிப்பு, உங்களுடைய சொந்தங்களுடைய ரட்சிப்புக்காக ஜெபிச்சு பாருங்க, அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்காது. ஏன்னா நீங்க மாற வேண்டியது நிறைய இருக்குது. நீங்கள் இயேசுவை தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. இதே அப்போஸ்தலர்கள் அதுக்கடுத்து வேண்ட ஆரம்பிச்சாங்க. பலத்த கிரியை நடந்துச்சு. மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்களாம் ஒரே நாள்ல, ஒரு பிரசங்கத்துல. எப்படி? ஏன்னா இயேசு கிறிஸ்துவுடைய கிரியை இவங்க செய்ய ஆரம்பிச்சாங்க. அற்புதம் அடையாளம் இல்லை, அவர்களுடைய வாழ்க்கை மாறினது. கிரியைகள் தான் கனி. நீங்கள் பிதாவினிடத்தில் kettukkolvathu எதுவோ அதை இயேசு நாமத்தினால் அவர் கொடுக்க வல்லவரா இருக்கிறாரு. ஆனா ஏன் தடையாகுதுன்னா உங்களுடைய கிரியைகள் மாறவில்லை. வீட்டுல நீங்களும் சேர்ந்து சண்டை போட்டு சண்டை போட்டா அவங்களுக்காக அவங்களுக்கு நீங்க ஆண்டவரே புரிய வைங்கன்னு சொல்லி நீங்க ஜெபிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே ஆண்டவர் புரிய வைக்க முடியல. கனி இல்லை, கிரியை அவங்க முன்னாடி தெளிவா இல்லை. அப்ப எப்படி இந்த ஜெபத்துக்கு பதில் தருவாரு? அதான் கனி கொடுக்கும் படிக்கும். இன்னொரு வசனம் அதுலயே இருக்குது, அந்த கனி நிலைத்திருக்கும் படிக்கும். அதான் மாற்றம் வந்துருச்சுன்னா மாற்றத்திலே இருக்கணும், அது நிலைச்சு நிக்கணும். ஒரு தடவை அந்த கனியை பறிச்சுட்டு போனாலும் அடுத்து ஒரு கனி வரும்போது அதே சுவை இருக்கணும், இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த வருஷம் இந்த கிரியை செஞ்சு முடிச்சா அடுத்த வருஷம் அந்த கிரியை இருக்கணும். கல்லறை போகிற வரைக்கும், கர்த்தருடைய வருகை வரைக்கும், கர்த்தர் அழைத்து கொண்டு போகிற வரைக்கும் கிரியை வேண்டும், நற்கிரியை வேண்டும். அன்னைக்கு என்ன மாத்தினாரு, இன்னைக்கு வரைக்கும் ஆண்டோடைய கிருபையில நான் நடக்கிறேன்ப்பான்னு நீங்களும் சொல்லுகிற அளவுக்கு தைரியம் இருக்கணும். சொல்லுகிறது ஆ க சரியாத்தான் சொல்லுகிறாங்கன்னு மற்றவர்களும் சாட்சி பகரணும். அதுதான் நற்கிரியை.